VeeraRam Vlog YouTube நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம ஆதிரா வந்து ஃபைட்டுக்கு போயிட்டு வந்துட்டு எந்த அப்டேட்டும் கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தீங்க. மேட்ச் வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமான மேட்சாக இருந்துச்சுங்க. ஆதிரா வந்து சொல்லப்போனால் ரெடி பண்ணாமல் தான் போனோம். மொதல் ஒரு அஞ்சாறு நாள் நல்லா ரெடி பண்ணோம். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஸ்லோ பண்ணிட்டோம் ரெடி பண்ணுறத. ரீசன் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் கொஞ்சம் மேரேஜ் ஃபங்க்ஷன்லாம் நடந்துக்கிட்டு இருக்குல்ல, அதனால் வந்து கொஞ்சம் ரெடிலாம் பண்ணலை. அதே மாதிரி அந்த அந்த கடை பயங்கர லோடாக வந்துச்சுங்க. ஆமாம், அது எப்படியும் நமக்குள்ளே பந்தயம் எடுக்கணுன்ற மைண்ட் செட்டில் தான் வந்திருப்பாங்க அவங்களும். நல்ல ஒரு நல்ல ஒரு ஆக்டிவாக வந்துச்சு அந்த க அந்த இது. நான் கூட நினச்சோம் ஆதிரா வந்து ஜெயிச்சிருந்தேன். ஒன் சைடில் வந்து ஆதிரா வந்து விட்டு கொடுக்காம அடிக்கிற கடாயில் கண்டிப்பாக ஜெயிச்சிரும் அப்படின்னு தான் நாங்கள் பார்த்தோம். ஆனால் அடி பயங்கரமாக இருந்துச்சு. மொதல் ஒரு அஞ்சு அடி நம்ம அடி நல்லா விழுந்துச்சு. அதுக்கடுத்து ஒரு நாலு அடி அந்த கடை வந்து நம்ம ஆதிராவை நல்லா ஏறி ஏறி வந்து அடிச்சுக்கிட்டு இருந்துச்சுங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு லெவலுக்கு மேலே ஆதிரா நல்லா ஒரு ஃபுல் ஃபோர்ஸாக காமிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஃபுல் ஃபோர்ஸுனா இப்போ ஃபுல் ஃபோர்ஸுனா பயங்கரமான ஃபோர்ஸுங்க. வாழ்வா சாவான்ற மாதிரி முட்ட ஆரம்பிச்சிருச்சு நம்ம ஆதிரா. அந்த கடை பயங்கரமான கடை, வயசில் மூத்த கடான்றனால அது நின்றுக்குச்சுங்க. நின்றுக்குச்சுன்னா பயங்கரமாக இருந்துச்சு. ஃபண்ட் எக்ஸ்பிளேஷன் கொடுக்க முடியல, அந்தளவு ஒரு பயங்கரமான ஃபைட்டுங்க ரெண்டுமே. இருக்கவங்கப்பெல்லாம் சொன்னாங்க, ஏ பயங்கரமான ஃபைட்டியா, சண்டை சண்டை அப்படின்னு சொன்னாங்க. அந்த பழைய காலத்து படத்தெல்லாம் கிளைமேக்ஸ்லாம் வருவாங்க பார்த்தீங்களா, ரெண்டு பேரும் சண்டை போடும் போதெல்லாம் ஏங்கி ஏங்கி அடிப்பாங்களே, ஒரு டயர்டாய் டயர்டாய் அந்த மாதிரி. இதை அடிச்சா அது உழுகுது, அதை அடிச்சா இது உழுகுது, மாறி மாறி உளுந்துக்கிட்டே தாங்க இருந்துச்சு. அங்கே எங்களுக்கே ஒரு ரொம்ப விறுவிறுப்பாயிருச்சுங்க. அப்புறம் கரெக்டாக ஒரு பதினஞ்சு அடி நல்ல ரெண்டு கடை முட்டுச்சுங்களா. அதுக்கடுத்து பதினஞ்சு அடி மாஸ் காட்டிருச்சுங்க. வாழ்வா சாவான்ற அளவுக்கு முத்தி முட்டிருச்சு. நம்ம ஆதிரா வந்து ஜெயிக்கணும் இல்லைன்னா ஏதாவது ஆகணும்னு சொல்லிட்டு முட்டுச்சுங்க. ஒரு நாலாவது அடி அஞ்சாவது பதினஞ்சு பதினாறு இருபது அடியிலாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருந்துச்சு ரெண்டு கடை சண்டை. அப்புறம் பிடிச்சி விட்டாங்க, ரொம்ப சண்டை போடுன்னு சொல்லிட்டு ரெட்டி பிடிச்சி விட்டாங்க ஒரு நாலு அடி. அதுலாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமான அடிங்க, ரொம்ப ஓடி ஓடி வந்து டம்முன்னு அடிக்கும். ஆனால் ஆதிரா வந்து ஓவர் ஸ்பீடு ஓவர் ஸ்பீடு ஓவராக வந்து அதே ஃபோர்ஸை கொடுக்கும், கொஞ்சம் கூட டயர்டாக மாட்டேன்ருச்சு. அந்த கடை நல்லா நின்றுச்சுங்க, அதுக்கு அதெல்லாம் குறை சொல்கிற மாதிரிலாம் அந்த கடை நல்லா நின்றுச்சு. இன்னும் ஒரு ஐம்பது அடினா ஏதாவது ரிசல்ட் தெரிஞ்சிருக்கும். மொத்தம் ஐம்பது அடினா ஒரு ரிசல்ட் தெரிஞ்சிருக்கும். அந்த கடாய்க்கு லைட்டாக கொம்புக்குள்ள ஒரு இது மாதிரி ஆச்சுங்களா. ஆதிராவுக்கு லைட்டாக ஒரு இது மாதிரி ஆயிடுச்சு. இந்த இந்த கடாய்க்குமே கீழே பிடுங்கலை, அந்த மேலே வந்து லைட்டாக ஒரு கோடு மட்டும் விழுந்துச்சுங்க. என்ன ஆதிராவுக்கும் இதுக்கும் சேரல போல், முட்டை வந்துக்கிட்டே இருக்குது. ஆமாங்க. வேறு இதை பற்றி எக்ஸ்பிளேஷன் எப்படி கொடுக்குறதுன்னு தெரியல. எனக்கு கிடா பற்றி எனக்கு அவ்வளோவா தெரியாது. எப்படி சண்டை போட்டுச்சுன்னு ஃபஸ்ட் டைமு இதுக்கு முன்னாடி பார்த்துருக்கேன், ரொம்ப பெருசாக தெரியல. ஃபஸ்ட் டைம் நான் நம்ம கடாயை வச்சு நம்ம தான் ஃபஸ்ட் டைமு. பெருசாக ஒன்றும் எனக்கு சொல்லிக்கிற தெரியல. நல்லா சண்டை போட்டுச்சு, எனக்கு ஹாப்பியாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. நம்ம கடை நல்லா விளையாடுது அப்படின்னு எனக்கு ஒரு ஹாப்பியாக இருந்துச்சு.
அப்புறம் நம்ம கெடாயோட செண்டுன்னு சொல்லுவாங்களே, அந்த பின்பகுதியில் இருக்குதுல்ல, அதில் ஆதிராவுக்கு சின்னதாக ஒரு காயம், அந்த அந்த கெடாவோட கொம்பு இதில் பட்டுருச்சு போலங்க, அந்த ஒரு காயம் இருந்துச்சு இதில். அப்புறம் மஞ்சத்தூள் விளக்கெண்ணையும் வேப்பெண்ணையும் வச்சாங்க, சரியாயிருச்சு. இப்போ இப்போ இன்னும் அதே ரெடியில் தான் இருக்காப்புல. இன்னொரு ஜோடி கூட போடலான்னு தான் இருக்காங்க. பேர் சொல்லியிருக்கேன். ஜல்லிக்கட்டு முடிச்சதுமே நம்ம இது ஒரு ஜோடி போட்டுருவோம் அப்படின்னு வெயிட் பண்ணிக்கிருக்கோம். இப்போ வந்து கெடா வந்து நாலு பல்லு நினைக்கிறேங்க. நாலு பல்லு கொஞ்சம் ஆறாவது பல்லுக்கு கேப் விழுந்துருக்கு அந்த இதில். அந்த கடா வந்து நல்லா ஏறி இருந்துச்சு. அந்த அளவு தான் நம்பிக்கையான கடாயாக இருக்குது. வேறு எக்ஸ்பிளேஷன் சொல்ல தெரியல, நம்பிக்கையான கடை, எங்கே போட்டாலும் ஜெயிக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை அந்த கடா வந்து எல்லாத்துக்கும் கொடுக்குது. ஏவுனது உதயா. உதயா பற்றி சொல்லி ஆகணும். உதயா பார்த்தா கெடாய்க்கு முன்னாடி போய் மிரட்டுறான். அங்கிட்டு இருக்கவங்க கருப்பு கருப்புன்றாங்க, இவன் ஆதிரா ஆதிரான்றான். அந்த கெடா கருப்புன்னு சொன்னாலும் சரி எது சொன்னாலும் சரி திரும்பி கூட பார்க்கலாம். ஆதிரா அவனை தேடுது கூட்டத்தில், தேடி தேடி பயங்கரமாக இருந்துச்சுங்க. ஒரு இடத்துலலாம் உதயா ஓடி போய் மண்ணை கவி அங்கிட்டு உழுவுறான், ஓடி இவனா உழுந்துக்கிறான். அப்புறம் எல்லாம் பாராட்டினாங்க, ஏறுறது சொல்லானா பரவாயில்லப்பா நல்லா ஏவுறான்ப்பா அப்படின்ற பேர் வேகமாக வாங்கிடுவான் போல. இன்றைக்கே சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க, நல்லா ஏவுறான் கெடா, நல்லா கெடா, நீங்கள் நல்லா ரெடி பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த களத்துக்கு ரொம்ப வேகமாக நல்லா ரெடி பண்ணணுங்க. எங்கள் வீட்டில் கல்யாணம் நடக்க போகுதுங்க தம்பிக்கு. அதனால் வந்து எல்லோரும் சப்போர்ட்டும் எனக்கு வேணும். கூடிய விரைவில் பத்திரிக்கை நான் பப்ளிஷ் பண்ணுறேன். உங்களால் முடிஞ்சால் வந்துடுங்க. ஜனவரி இருபத்தி நாலாந்தேதி கல்யாணம் அவனியாபுரத்தில். உங்களால் முடிஞ்சால் வந்துடுங்க. நான் பத்திரிக்கை அடித்தா நான் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க, அடித்து முடிச்சாச்சுன்னா கண்டிப்பாக நான் வந்து உங்களுக்கு நான் சென்ட் பண்ணி வைக்கிறேன். கேட்குறவங்களுக்கு முடிஞ்சாலும் லோக்கல் மதுரையில் இருக்கிறவங்களுக்கு நான் வந்து கொடுக்குறோங்க. ஏன்னா நாள் இல்லை எங்களுக்கு, அதனால் வெளியூர்காரங்கிட்டலாம் நான் அதிகமாக பேரும் போடல, நாங்கள் வந்து கொடுக்க முடியாது இப்போதைக்கு. அதனால் மதுரைக்காரங்களாம் பேராக தான் அதிகமாக போட்டிருக்காங்க. கண்டிப்பாக வந்து முடிஞ்சால் நீங்களே வந்துடுங்க, சந்திப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாங்க.